அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 அனைத்து பாடங்களுக்குமான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் 2/6/2024 நிறைவு பெற்றது. அடுத்ததாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்னதுபடி ஜூன் 7, 8ஆம் தேதிக்குள்ளார trb வெப்சைட்டில் நமக்கு subject wise provisional selection list வந்து வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தோம்னா நம்ம எந்த டேர்ன் அடிப்படையில் செலக்ட் ஆகிருக்கோம், நமக்கு என்ன டிபார்ட்மெண்ட் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே அதில் வந்து தெரிய வரும். அதனால் தயார் நிலையில் எல்லாருமே இருங்க. இப்போ நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் பற்றி கேட்குறாங்க. இப்போ உடனடியாக கவுன்சிலிங் வச்சு ஆர்டர் கொடுத்துருவாங்களா, இல்லை இன்னும் அடுத்த மாதம் அந்த கவுன்சிலிங்லாம் முடிந்த பிறகு தான் நமக்கு ஆர்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்விற்கான திருத்தி அட்டவணை வந்து வெளியிடப்படலை. அது வந்தால் தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் அதை பற்றிலாம் யாரும் யோசிக்க வேணாம், சரிங்களா? கவுன்சிலிங் பற்றி நம்ம ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். அதே போல் அடுத்து வந்து BRT வந்து எப்படி வந்து அலாட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்னமும் அதற்கான ப்ராப்பர் ஜியோ வந்து நமக்கு ரெடி ஆகலை. அதனால் அதுவுமே நம்ம இப்போ வந்து நானாக ஒரு அசம்ஷன்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. நம்ம அங்கே கூப்பிட்டு உங்களுக்கு ரெண்டு வேக்கண்ட்டுமே காட்டுவாங்க, விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னும் இது வரைக்கும் எதுவும் ப்ராப்பராக நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம். நம்ம கிடைச்ச உடனே உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான விளக்கம் வந்து நிச்சயமாக கொடுப்போம். இப்போ அதை பற்றிலாம் யாரும் யோசிக்க வேணாம். நம்ம ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து நம்ம பேர் வரணும். அதே போல் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த செலக்ட் ஆகிட்டாலே எல்லாம் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா ரிலாக்ஸாக இருங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துங்கன்னு சொல்லுவாங்க. நானும் உங்கள்கிட்ட சொல்கிறது அதே தான். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம அந்த வேலைக்கு போகிறதுக்குள்ளார ராங் இன்ஃபர்மேஷன்லாம் நிறையாவுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் பொருட்படுத்தாமல் ரிலாக்ஸாக இருங்க, நல்லா ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க, உடல் அளவிலும் மனதளவிலும் தயார்படுத்துங்க உங்களை வேலைக்கு போகிறதுக்கு. ஏன்னா உங்களுடைய வெற்றி இலக்கை வந்து அடைஞ்சிட்டீங்க. அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர் அப்படிங்கும்போது அதுதான் நம்மளுடைய இலக்கு. அதை வந்து எல்லாருமே அடைஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருங்க. உங்கள் ஹெல்த்தில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட முக்கியமான நோக்கம், இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப். நான் ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கு வந்து ரெண்டு செட்டுக்கு வந்து நம்ம இதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருந்தேன். அது அவ்வளோ சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்தது, நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருந்தது. இப்போ நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து என்னைக்கு வெளியிடுறாங்களோ அன்னைக்கு வந்து நான் வீடியோ பதிவிடுவேன். அந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப் வந்து லிங்க் வந்து நான் கொடுப்பேன். இப்போ கொடுக்க மாட்டேன். ஏன்னா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க மட்டும். ஏன்னா இப்போ நம்ம 2024 BT மேக்ஸ் அப்படின்னா ஒரு நினைவுகள் இருக்கும். இப்போ நாங்களாம் அந்த மாதிரி ஒரு நினைவுகள் எங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த மாவட்டத்தில் அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்களோ அந்த மாவட்டத்தில் உங்கள் பாடத்துக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். பட்டதாரி ஆசிரியர் கணிதம் அப்படின்னு இப்போ வேலூர் மாவட்டம்னா அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஒரு செட் அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் நிறைய அது வந்து உதவியாக இருக்கும். அதனால் நம்மளுடைய முக்கியமான நோக்கம் எல்லாருக்குமே தகவல் போய் சென்றடையணும். அப்போ ப்ரொஃபஷனல் செலெக்ஷனிஸ்ட் விட்டு அன்னைக்கு நான் எல்லா பாடங்களுக்குமான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அதில் வந்து நீங்கள் எல்லாருமே செலக்ட் ஆனவங்க மட்டும், ப்ரொஃபஷனல் செலெக்ஷனிஸ்ட்டில் வந்து யார் யார் பேர் இருக்கோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கிங்க. சரி, அந்த வாட்ஸ்அப் குரூப்போட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு வந்து இப்போ trb வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஸ்கூல் டிஎன் ஸ்கூல் இணையதளத்தில் தான் நமக்கு வந்து கவுன்சிலிங்க்கான தகவல் வரும். சப்போஸ் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப் இருந்ததுன்னா உடனடியாக நமக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தகவல் வந்து பரிமாற்றம் செய்ய முடியும். இப்போ எனக்கே தெரியுது அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நான் வீடியோவும் பதிவிடுவேன், வாட்ஸ்அப் குரூப்லேயுமே அந்த நியூஸை வந்து நான் ஷேர் பண்ணிவிடுவேன். அப்போ நிறைய பேருக்கு வந்து அது வந்து உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம ஜாப்க்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ லெசன் பிளான் எப்படி எழுதுறது, ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பகிர்ந்துக்கும் போது நிறைய தகவல்கள் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜெனுனிஸ் வந்து அப்படி அப்ளை பண்ணுறது, வேலைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஜெனுனிஸ்லாம் வாங்கணும். அப்போ எல்லாத்துக்கும் என்ன ஃபார்மேட்டு அப்படின்னு நானே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே குரூப்லேயும் ஃபார்வர்ட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் கிடைச்சாலும் கூட எல்லாருமே நம்மளுடைய கருத்துக்கள் பரிமாற்றத்துக்கு இது வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து உதவியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க நம்முடைய பாடம் சார்ந்து மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? வேறு தகவல் வந்து அதில் இருக்கவே கூடாது. உங்களுடைய டீச்சிங்கை வந்து டெவலப் பண்ணிக்கணும். நிறைய மெத்தட்ஸ், இப்போ ஏஎல்எம் மெத்தடு, நிறைய மெத்தட் இருக்குது. லெசன் பிளான் எழுதுறது உங்களுக்குலாம் வந்து வேறு ஒரு முறை தான் இருக்கும் எல்லாருக்குமே லெசன் பிளானை பொறுத்த வரைக்கும். அதனால் எல்லாமே ஷேர் பண்ணிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து நிறைய பேருக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்புங்கிறது உதவியாக இருக்கும். அதனால் ப்ரொஃபஷனலிஸ்ட் விடுற அன்னைக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எல்லா மேஜருக்குமே கொடுப்போம். அதை முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்தி அவங்க எல்லாரும் ஜாயின் பண்ண சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து அப் டு நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு வந்து அது உதவியாக இருக்கும். இந்த லீவ் எப்படி போடலாம், அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அட்மினாக இருப்பேன். பட் ஆனால் நான் கொஞ்சம் நீங்கள் எல்லாருமே சேர்ந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு நானாகவே குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆகிடுவேன். ஏன்னா அது வந்து பாடம் சார்ந்து இருக்கிறதால நான் வந்து ஒரு நீண்ட வருடம் வந்து அதில் பயணிக்க முடியாது. உங்களுக்கு தேவையான தகவல்கள் நான் கொடுத்துட்டு கண்டிப்பாக நானாகவே லெஃப்ட் ஆகிப்பீங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்காக தான். சரிங்களா? இது வந்து நிறைய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 2 செட்டு பிஜிக்கு கொடுத்துருந்தோம். அவங்களும் அவ்வளோ ரொம்ப மகிழ்ச்சியாக அதெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க எனக்கு. அதனால் சரி இந்த முறையும் நம்ம அப்படி ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம் எல்லாருக்கும் அப்படின்னு தான் இந்த ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்கேன். பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ப்ரொஃபஷனலிஸ்ட்டு விட்ட உடனே அன்னைக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கங்க. லிஸ்ட்டில் பேர் வந்தவங்க மட்டும்தான் இருக்கணும். அதையும் நாம் தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஜாப்க்கு வந்த பிறகு அவங்களுடைய ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன தேவைப்படும், நம்ம எப்படி வந்து ஜாயினிங் லெட்டர் கொடுக்கறது, ஜெனுனிஸ் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, லீவோட விதிமுறைகள்லாம் என்னென்ன, எப்படி வந்து நம்ம லீவ் எடுக்க முடியும் அப்படிங்கிற எல்லா தகவலுமே நம்ம வந்து கருத்துக்களை வந்து பரிமாற்றம் செய்கிறதுக்கு மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப் முழுக்க முழுக்க வந்து பாடம் சார்ந்தது மட்டும்தான். அதில் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து பகிர்ந்துக்கணும். இது நிச்சயமாக எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். அதனால் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.